இதுக்கு தான். மற்றபடி வடை போண்டா பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு கிடையாது. காணிக்கை பைய தூக்கிட்டு போய் காணிக்கை வாங்குறதுக்கு கிடையாது. கிறிஸ்துமஸ் தாத்தாவை கூட்டு போய் டான்ஸ் ஆடுறதுக்கு கிடையாது. அதுக்கெல்லாம் வேற இடம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ அறியாதவங்க கிட்ட போனோம். நீ இயேசு நல்லவர் வல்லவர் நீ ஏத்துக்கிட்டவங்கிட்டயே போய் என்கிட்ட வந்து இயேசு கிறிஸ்து உனக்காக பிறந்தார் மரித்தார், ஆமாயா அதுதான் நான் நான் நூறு பேருக்கு நான் சுவிசேஷம் சொல்லுவேன், நீ என்னால எனக்கு சுவிசேஷம் சொல்றது? உன்னோட எனக்கு பைபிள் தெரியும் தெரியுமா? உன்னோட எனக்கு பிரசங்கம், நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்டாண்டிங்ல நின்று பிரசங்கம் பிரசங்கம் பண்ணுவேன் தெரியுமா? நீ என்னால எனக்கு சுவிசேஷம் சொல்றது?
அழகிய அமுதங்கள்
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என்னோட வயசுல மூத்தவர்கள், என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். என்ன டாபிக் தெரிஞ்சிருக்கும், தொப்பியை பார்த்து என்ன பண்ணியிருப்பீங்க? கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் மாசம், டிசம்பர் மாசம் ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதிக்கு முன்னாடி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியே நிறைய பார்ட் ஊழியங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு carol Service. இந்த carol Service போறது சரியா தப்பா அப்படின்றத என்ன பண்ணுவோம்? நான் ஒரு ஐயா கிட்ட கேட்டேன். நான் சின்ன பையனா வாலிப பையனா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களில் பல பேருக்கு வந்த கேள்விகள் மாதிரி, ஐயா எதுக்கியா carol Service போறோம்? வடை கொடுக்குறாங்க, கேக்கு கொடுக்குறாங்க, காப்பி கொடுக்குறாங்க கிறிஸ்தவர்கள் வீட்டில். நம்ம சபையார், நம்ம விசுவாசிகள், நம்ம சர்ச்சுக்கு தசம பாகம் வைக்கிறவங்க, நம்ம சர்ச்சுக்கு சந்தா வைக்கிறவங்க, நம்ம சர்ச்சுக்கு சோத்திர காணிக்க வைக்கிறவங்க, இவங்க வீடுகளா பார்த்து என்ன பண்றோம்? ஸ்நாக்ஸ் சாப்பிடலையா போறோம். அப்போ இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ அறியாத மக்கள், அவங்கள மாதிரி உள்ளவங்க கிட்ட போய் இதெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ பத்தி சொல்லணும். அவங்களுக்கு இல்லை நம்ம கேக்கு கொடுக்கணும், நம்ம என்ன பண்ணணும், லட்டு கொடுக்கணும், நம்ம வடை கொடுக்கணும், நம்ம காஃபி கொடுக்கணும், நம்ம சாப்பாடு கொடுக்கணும். ஆனா நம்ம கிறிஸ்தவர்களுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு கிடக்கோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணேன், எப்போ நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சபை போதகர்கிட்ட கேட்டேன். அந்த சபை போதகர் இப்ப இறந்துட்டாப்ல.
ஆனா அவரோட கருத்துக்கள் அதை இந்த வீடியோ மூலமா என்ன பண்றேன், அவரோட வாயா இருந்து உங்க கூட ஷேர் பண்றேன். அந்த ஐயா சொன்ன கருத்து ஓகே, carol Service-ஓட நோக்கம் என்ன அப்படின்றது நீங்க அப்செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இறந்து போன அந்த ஐயாவுக்கு என்ன பண்ணிக்கிங்க, அந்த சபை போதகர் ஐயாவுக்கு நன்றி சொல்லுங்க. ஒருவேளை ஏத்துக்க கஷ்டமா இருக்கு, முடியல அப்படின்னா என்ன திட்டுங்க, அவரு வேண்டாம். சரியா? இந்த வீடியோ இதுக்கப்புறமா நான் பேசக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நான் நான் சொல்லி என்ன பண்றேன் பேசுறேன். இந்த வீடியோன்னு கிடையாது, இனிமே வரக்கூடிய எல்லா வீடியோக்கள்லையுமே நான் நான் என்ன வச்சு என்ன பண்றேன், எதுக்கு வேற யார் போட்டோக்களை போட்டு வீடியோக்களை போட்டு தம்ப்ளைன் வச்சு அவங்க தனி மனித தாக்குதல், அவங்க கருத்து தப்பு இவங்க கருத்து சரி, வேண்டாம். அப்போ இந்த வீடியோன்னு இல்லை, இனிமே வரக்கூடிய வீடியோக்கள்லையும் நானுன்னு பேசுறதுக்கான நோக்கம் நான் நான் அது கிடையாது, அந்த கர்வம் கிடையாது. பழியோ பாவமோ நல்லதோ கெட்டதோ வாழ்த்தோ நீங்க திட்டுறதோ எல்லாமே எனக்கு வந்து சேரட்டும், அதுக்குதான் இந்த நானுன்ற வார்த்தை. அதாவதுங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க உங்களோட சர்ச்சி, உங்களோட சபை போதகர் தான் என்னோட சபை போதகர், உங்களோட சர்ச்சு தான் என்னோட சர்ச்சி, உங்களோட டினாமினேஷன் தான் என்னோட டினாமினேஷன், உங்களோட இண்டி இண்டிபெண்டன்ட் சபைன்னா அதுதான் என்னோட சபை, உங்களோட பெண்டிகாஸ்டல் சபைன்னா அதுதான் என்னோட சபை. இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க சபையோட விசுவாசி சார்லஸ் ஆகிய நான், உங்க சர்ச்சில் நீங்க போற அதே சபையில தான் நான் வந்து என்ன பண்றேன், தசம பாகம் வைக்கிறேன், சோத்திர காணிக்க வைக்கிறேன், முதல் மாச சம்பளம் வைக்கிறேன், சந்தா சோத் எல்லாமே எவ்ரி திங் என்னோட நல்லது கெட்டதுல இருந்து எல்லாத்துலயுமே உங்களுக்கு என்ன பங்கு இருக்கோ அதே பங்கு எனக்கும் நீங்க போய்கிட்டு இருக்க சபையில இருக்கு, சர்ச்சில் இருக்கு. சர்ச்சி, ஜப மையம், ஜப கூடாரம், ஃபெலோஷிப்பு, என்ன பேர்ல வேணா வச்சிங்க, இருக்கா? இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க சபை என்னோட சபை, இதை ரெண்டா பிரிப்போம். ஃபர்ஸ்ட் பாஸ்டர், ரெண்டாவது விசுவாசிகள். இதுல முதல்ல பாஸ்டரை விட்டுருவோம். விசுவாசிகளாகிய உங்களுக்கும் எனக்குமான உறவு, அதுக்கப்புறம் பாஸ்டரை பத்தி பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க சபையோட விசுவாசி நானு மைண்ட்ல ஏத்திக்கிட்டீங்க. என்ன என்ன மாதிரிலாம் நீங்க பார்ப்பீங்க, என்ன மாதிரியெல்லாம் பார்ப்பீங்க அப்படின்றது வந்து ஒரே வார்த்தையில சொல்லிடுவீங்க. சார்லஸ் ஜேவா? ஆமாங்க, எங்க சபை விசுவாசி தாங்க, நல்ல பைய, அன்பான பைய, பாசமான பைய, இல்ல முரட்டு பைய, கோபக்காரன், டப்புன்னு என்ன பண்ணிடுவான், மனசுல உள்ளதை பேசி விடுவான், பெரியவங்க சின்னவங்க வித்தியாசம் இல்லாம என்ன பண்ணிடுவான், அவன் இவன் வேற திட்டி விடுவாங்க. இது குணாதிசயம். அது இல்லாம தோற்றத்தை வச்சு எப்படி சொல்லுவீங்க? சார்லஸா, அவருக்கு என்னப்பா, நல்லா அயன் பண்ண சட்டையை போட்டு வருவாரு, நல்ல காட்டன் சட்டை என்ன பண்ணுவாரு, உள்ள இருக்கிற உள்பனியன் வெளியே தெரியும், கதறி சட்டை போட்டு வருவாரு, நல்ல டக்கின் பண்ணிக்கிட்டு அந்த பெல்ட் லூப்புலாம் தெரியற மாதிரி என்ன பண்ணுவாரு, சர்ச்சுக்குள்ள சாக்ஸோட தான் வருவாரு, ஷூ சரி ஷூவோடய வருவார். ரொம்ப ஹைஜீனிக்கானவர், ரொம்ப டீசென்டானவர். அந்த மாதிரிப்பா அவரு. அவர் பக்கத்துல போய் நின்னாவே அந்த வாசனை அடிக்கும் பாருங்க, செண்டு வாசனை. என்ன பெர்ஃப்யூம்னு நானும் நிறைய தடவை அவர்கிட்ட கேட்டேங்க, சொல்ல மாட்டேங்காரு. அவர் அங்க வந்தாருனாவே இங்க என்ன வாசல்ல வந்தாவே இங்க ஆல்டர்ல வர வாசனை தூக்கம். இது என்ன சொல்லுவீங்க? அடுத்து நான் வரக்கூடிய வாகனம், பைக்கு, காரு, இதை போய் சொல்லுவோம். அடுத்து என் மனைவி பிள்ளைகள். சார்லஸோட மனைவியா, அந்த அம்மாவுக்கு என்னப்பா, வெயில் காலத்துல என்ன பண்றாங்க, பார்டர் வச்ச பட்டு புடவை மாதிரி கட்டிட்டு வராங்க. பட்டு புடவை தான் கட்டிட்டு வருவாங்க அவங்க சர்ச்சுக்கு வரும்போதெல்லாம். காட்டன் சேரீல வரமாட்டாங்க. மே மாசமும் அதுலதான் வருவாங்க, டிசம்பர்லயும் அதுலதான் வருவாங்க. குளிர் மழை எல்லாத்துலயும் பட்டு புடவை தான். அடுத்து ஈவினிங் சர்வீஸ் நடந்தா ஜிகு ஜிகு சீக்வன்சி வச்ச புடவையில வருவாங்கப்பா. அடுத்து நல்ல தலை நிறைய பூ வச்சுட்டு வருவாங்க. அப்புறம் முன்னாடி ஒரு ரோஸ் தெரியறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அப்புறம் நல்லா தலைக்கு குளிச்சுட்டு ரெண்டு மூணு முடி முன்னாடி தெரியறதுக்காக முன்னாடி இழுத்து விட்டு வருவாங்கப்பா. அடுத்து சார்லஸோட பிள்ளைகள். ஆமா, ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த புள்ள என்ன அழகா சூப்பரா சுடிதார் போட்டு வருவா தெரியுமா? அந்த புள்ள போடுற சுடிதாரு குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் இருக்கும். அவங்க பையன் அவனும் நல்ல ஜீன் போட்டுக்கிட்டு என்ன பண்ணுவான், நல்ல ஷர்ட் போட்டு வருவான் ஐயா. அடுத்து மனைவி கழுத்துல இருக்கிற நகை, தாலி செயின் மட்டுமே அஞ்சு பவுனுக்கு இருக்கும் ஐயா. அதுக்கு டாலர் ஒரு ஒரு பவுனு. அப்புறம் வளையல், கம்மல், சிமிக்கி, எப்படியும் குறைஞ்சது ஒரு இருபது பவுன் நகையோட தான் அந்த அம்மா சர்ச்சுக்கு வருவாங்க. அவங்க பொம்பளை பிள்ளையும் அதே மாதிரி தான். ஆம்பளை பையன் நல்ல காஸ்ட்லி பைக்கில் வருவான். இந்த மாதிரி எல்லாம் என்ன பண்ணுவீங்க, தோற்றத்தை வச்சு மதிப்பீடு செய்வோம் செய்வீங்க. கரெக்டா? அடுத்து இப்ப விசுவாசிகளுக்குள்ளதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பாஸ்டர் இன்னும் பார்க்கல, அப்புறம் பார்ப்போம். அடுத்து பாருங்க, நான் உங்களை, நீங்க என்னோட சபை விசுவாசி தான், நீங்க ஞானஸ்நானம் எடுத்த அதே தொட்டியில தான் நானும் ஞானஸ்நானம் எடுத்திருக்கேன். திருவிருந்து நீங்களும் நானும் ஒன்னா தான் உட்காந்து என்ன பண்றோம், அப்பமும் திராட்சரசமும் கம்யூனியன்ல அட்டன் பண்றோம். ஆனா உங்களை நான் எந்த லெவலோட வச்சிருப்பேன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு கூட்டு வர மாட்டேன்.
அது எங்க உங்களை கூப்பிட்டு வருவேன்? அண்ணே சார்லஸ் அண்ணே, உங்களை பார்க்கணும்ண்ணே, உங்க சபை விசுவாசி தான், நீங்களும் நானும் தான் ஒன்னா ஆண்கள் ஐக்கியத்துல உட்கார்ந்துருப்போம்ல. ஓ நீ தானா தம்பி, என் ஆபீஸுக்கு வா. என் ஆபீஸ் எங்க, உங்க ஆபீஸ் எங்கண்ணே? அது கோயம்பேடு பக்கத்துல வேதா நகர்ப்பா, சிமியா நகர் எக்ஸ்டென்ஷன். டோர் நம்பரை சொல்லி உங்ககிட்ட அட்ரஸை சொல்றேன், நீங்களும் ஆபீஸுக்கு வருவீங்க, அந்த சேர்ல ஆப்போசிட்ல உட்காருவீங்க, பேசுவோம். நீங்க வெளியே போய் உங்க வீட்டுல உள்ளவங்க கிட்ட, உங்க மனைவி கிட்ட, உங்க பிள்ளைகள் கிட்ட, உங்க அம்மா அப்பா கிட்ட, சார்லஸ் அண்ணனா நல்ல ஆபீஸ் போட்டிருக்காருயா, எவ்வளோ வாடகைன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்காரு, எவ்வளோ எது அட்வான்ஸ்ன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்காரு, ஆனா நல்லா இருக்கு, டீசெண்டா இருக்கு, ஒரு சொட்டு என்னது இல்ல, குப்பை கிடையாது, நல்ல நீட்டா, ஒரு சின்ன காகிதம்னால கூட உடனே குப்பையில கொண்டு போய் போட்டுறாரு. இந்த மாதிரி என்ன பண்ணுவீங்க? நான் உங்களை என்னோட ஆபீஸுக்கு வர வைப்பேன். அப்போ எங்க வர வைக்க மாட்டேன்? வீட்டுக்கு வர வைக்க மாட்டேன். வீடு, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க சபை விசுவாசிகள், உங்களுக்கு நான் கல்யாண பத்திரிக்கை வைப்பேன். நாளைக்கு என் பையனுக்கு கல்யாணம்ண்ணே, வந்துருங்க அண்ணே, வந்துருங்க அக்கா, சர்ச்சில் பார்த்தோ இல்லை உங்க வீட்டுக்கோ வந்து நான் கல்யாண பத்திரிக்கை வைக்கேன். கல்யாணம் எங்க நடக்கும்? கல்யாண மண்டபத்துல. ஐஸ்வர்யா கல்யாண மண்டபம் கோயம்பேடு பக்கத்துல, ரஜினிகாந்தோடது அங்கதான். ஓ, ராகவேந்திரா கல்யாண மண்டபம், இல்ல அஞ்சலி மகால், இல்ல சே ஓம் சேர்மம், என் வீட்டு பக்கத்துல எம்ஜிஆர் நகர்ல, ராமாபுரத்துல, இப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவேன்? வீட்டுக்கு யாரை கூப்பிடுவேன்? முகூர்த்த கால் அப்படின்னு சொல்லுவோம். முகூர்த்த கால்னா கல்யாணத்துக்கு முன்னாடி. அது இப்ப அந்த கலாச்சாரம் போயிடுச்சு. ஆக்சுவலா நிறைய வீடுகள்ல நேரா டைரக்டா க நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு போயிடுறாங்க. கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், இல்ல அன்னைக்கு காலையில முகூர்த்த கால் நடுவோம். ஒண்ணும் இல்ல, ஒரு கம்பு, கம்பை என்ன பண்ணுவோம், கிராமங்கள்லாம் பனை மரத்துல உள்ள அந்த கம்பை வச்சு அதுல சபை போதகர் வந்து ஜெபம் பண்ணி சிலுவை போடுவாப்புல. அப்ப அங்க யார் இருப்பான்னு கேட்டீங்கன்னா, யார் இருப்பா? என்னோட கூட பிறந்த அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், முக்கிய சொந்தக்காரங்க இருப்பாங்க. அப்ப கடைசி வர இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களை என்னோட வீட்டுக்கு நான் வர வைக்கிறது கிடையாது. சபை விசுவாசிகளாகிய நீங்க நாளைக்கு சார்லஸ் ஆகிய நான் செத்து போயிட்டேன், அப்ப கூட அன்னைக்கு வேணா நீங்க வீட்டுக்கு வரலாம். ஆனா அது கிறிஸ்தவம் கிடையாது இல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்போ இது அப்படியே என்ன பண்ணுங்க, உங்க சபை போதகர், நம்ம சபை போதகர், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு உங்க சபை விசுவாசி தான் நானு, சார்லஸ் ஐயா. நம்ம சபை போதகர் என்ன பண்ணுவாப்ல? என்னோட வீட்டுக்கு வருவாப்ல. வாரம் ஒருக்காவோ மாசம் ஒருக்காவோ வீடு சந்திக்க வருவாப்ல. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க வீட்டுக்கும் வருவாப்ல. அப்புறம் நல்லது கெட்டது எல்லாத்துலயுமே நான் சொன்னேன்ல, முகூர்த்த கால் நடுறதுக்கு சொந்தக்காரங்களை கூப்பிடுவோம், கூப்பிடுறதோட பாஸ்டரையும் கூப்பிடுவோம். அப்பவும் நம்ம வீட்டுக்கு வருவாப்ல. ஐயா வீட்டுல என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பாத்திர பண்டெல்லாம் வாங்கியிருக்கேன், ஒரு தொழில் சின்னதா ஆரம்பிக்கேன், வீட்டு லெவல்ல என்ன பண்றேன், ஸ்விக்கி சொமாட்டோவுக்கு சமைச்சு கொடுக்கேன், வீட்டுக்குள்ள ஹோம் கிச்சன் வாங்கய்யா, அந்த பாத்திரத்தெல்லாம் வந்து ஒரு ஜோம் பண்ணிட்டு போங்க, கூப்பிடுவோமா? பைக்கு கார் வாங்கினா அங்க கூட்டு போ, சர்ச்சைக்கு கொண்டு போயிருவோம், எல்லாருக்கிட்டையும் பந்தா காட்டுறதுக்கு. வேற ஏதோ ஒரு சின்ன சின்ன பொருட்கள் எது வாங்கினாலும் நம்ம பாஸ்டரை கூப்பிட்டு என்ன பண்ணுவோம், ஜோம் பண்ணுவோம். அப்போ சபை போதகர் மட்டும்தான் நம்ம வீட்டுக்குள்ள என்ன பண்றாப்ல, எல்லா நேரங்கள்லயும் விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளயும் எனக்குள்ளேயும் நம்ம வீட்டோட இருக்காப்ல. அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு தான் சார்லஸ் ஆகிய என்னோட வீட்டு நிலைமை என்ன, நான் என்ன மாதிரி அங்க சூழ்நிலையில இருக்கேன், என் வீட்டுல உள்ள பிரச்சனை என்ன, என் குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள் என்ன, எல்லாமே சபை போதகருக்கு தான் தெரியும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என்னோட விசுவாசி, என் கூட உள்ள விசுவாசிகளாகிய உங்களுக்கு நல்லது. சார்லஸ்னா நல் நல்லா நல்லா இருக்காரியா, நல்லா இருக்காரியா, நல்லா இருக்காரியா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். சபை போதகர் அவர் என்ன வீடு சந்திக்க வராரு, உங்க வீடை சந்திக்க வர மாதிரி என் வீட்டை சந்திக்க வரும்போது அவர் என்ன பார்ப்பாரு, என் வீட்டோட வீட்டை வந்து பார்ப்பாரு. என்னையா வீடு ஐயா, இது என்ன வாடகைக்கு இருக்கேன்யா. வாடகைக்கா இருக்கியா, சொந்த வீடு இல்லையா உங்களுக்கு? கிடையாதுயா. வாடகை எவ்வளோ? எட்டாயிரம் ரூபாய் வாடகையா? எட்டாயிரம் வாடகையா? கரண்ட் பில்லு எல்லாமே அது பத்தாயிரம் வந்துடும்யா. நீங்க எவ்வளோயா சம்பாதிக்கியா? இருபதாயிரம் ஐயா. இருபதாயிரத்துல பத்தாயிரம் ரூபாய் போச்சுன்னா அது சென்னையில இருக்கீங்க, பத்தாயிரத்தை வச்சு எப்படியா குடும்பம் நடத்துறீங்க? சரி, என்னய்யா உங்க வீட்டுல ஒரு ஒரு பேசிக்கான பொருட்கள் கூட இல்ல, ஒரு டிவி இல்ல, ஃப்ரிட்ஜ் இல்ல, வாஷிங் மிஷின் இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ஆமாய்யா. ஆனா சர்ச்சுக்கு மட்டும் என்ன பண்றீங்க? காட்டன் சட்டையை போட்டுக்கிட்டு உள்ள இருக்கிற பனியன் வெளியே தெரிகிற மாதிரி கதர் சட்டையை போட்டுக்கிட்டு வரியல. ஆமாய்யா, சர்ச்சுக்கு நான் சொல்லுவேன், சர்ச்சுக்கு வர்றதுக்காக என்ன பண்ணிருக்கேன், என்ன போல விசுவாசிகள் என்ன அவமானமா நினைச்சிடக்கூடாது, அதுக்காக ரெண்டு சட்டை எடுத்து வச்சிருக்கேன் ஐயா. உங்க மனைவி என்னங்க வெயில் காலத்துல கூட பட்டு புடவை மாதிரி என்ன பண்றாங்க, பட்டு புடவையை கட்டிட்டு வராங்க. நான் சொல்லுவேன், ஐயா உங்க வாயிலே வந்துச்சு பத்தியலா, பட்டு புடவை மாதிரி பட்டு புடவை கிடையாது, இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஜிகு ஜிகு பாலியஸ்டர் பட்டு போ பட்டோட சூப்பரா இருக்கும். அவ கட்டிட்டு வர புடவைலாம் இருநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபா புடவையா. சர்ச்சுக்கு போயிட்டு வந்து கலட்டி வச்சிருவா, துவைக்க மாட்டா. திரும்ப அது வேர்வை போறதுக்கு காய வச்சு கொஞ்ச நேரம் போட்டுட்டு திரும்ப மடிச்சு வச்சு திரும்ப என்ன பண்ணுவா, ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு இப்படி மாத்தி மாத்தி கட்டிட்டு வருவா ஐயா. உங்க புள்ள ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு சுடிதார் போட்டு வரால பொம்பளை புள்ள, அது ஒண்ணுதான் அவகிட்ட இருக்கு. அதே மாதிரி ஒரு ரெண்டு சுடிதார் இருக்கு, அதை தான் மாத்தி மாத்தி என்ன பண்ணுவா, சர்ச்சுக்கு வந்தா கூட இருக்கிற பிள்ளை எல்லாம் கிண்டல் பண்ணும், கேலி பண்ணுன்ட்டு அதை தான் போட்டு வரா. உங்க பையன் அவனும் அதே நிலைமை தான் ஐயா. பைக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் பைக்ல வரானே, ஆமா ஐயா அது டியூ கட்டிட்டு கிடக்கேன். இப்பதான் இஎம்ஐ இஎம்ஐல என்ன பண்றாங்க? ஓ, அப்ப நீங்க வந்து ஒரு ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க. ஆமாய்யா, இது ஒண்ணு. இது உங்க சபை போதகருக்கு தான் தெரியும், என்னோட சபை போதகருக்கு தான் தெரியும். இப்போ கிறிஸ்துமஸ் கேரளுக்கு வருவோம். சார்லஸ் கஷ்டப்படுறாருங்க, ஆனா வெளியே அவர் என்ன பண்றாரு, பந்தாவா தன்னை காட்டிக்கிறாரு. சபைக்கு வரும்போது தன்னை பிரப என்ன பண்றாரு, ஒரு லுக்கா காமிச்சுக்கிறாரு. இத உங்க சபை போதகர், நீங்களும் நானும் போற சர்ச்சோட பாஸ்டர் தன்னோட சக விசுவாசிகள் கிட்ட சொல்ல முடியாது. சொன்னா அது என்ன ஆயிரும்னா சீப்பான ஒரு மென்டாலிட்டி ஆயிரும். அது எப்படி சொல்லுவாங்க, என்னையா என் வீட்டோட வறுமைய இவரு போய் டமாரா அடிச்சுக்கிட்டு கிடக்காரா சபை போதகர்? அப்போ நான் அதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் நான் என்ன பண்றேன், பவுசு காட்டிக்கிட்டு சர்ச்சுக்கு வாரேன். இவர் அதை விட்டுப்புட்டு என் வீட்டு வறுமைய, என் வீட்டோட கஷ்டத்தை இவர் என்ன பண்றாரு, சக விசுவாசிகள் கிட்ட போயிட்டு என்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காரு. கோவப்படுவோம். அதுக்கான ஆப்ஷன் தான் இந்த carol service. அப்ப carol சர்வீஸ்ன்றது என்ன ஆகும்னா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் சபையார் எல்லாரும் சேர்ந்து நம்ம சபை போதகரோட கட்டாயம் நம்ம சர்ச்சில் உள்ள விசுவாசிகள் ஒவ்வொருத்தர் வீடுகளுக்கும் போவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணுவோம்? பந்தக்கால் நடும்போது இவன் நம்மளை கூப்பிடல, புள்ள பிறந்த நாளுன்னு வீட்டுக்குள்ள வச்சு கேக் வெட்டும் போது நம்மளை கூப்பிடல, carol Service நீ போய் தானே ஆகணும், நீ என்னல என்ன கூப்பிடுறது, உன் வீடு என்ன லட்சணத்துல இருக்குன்னு நான் வந்து பார்க்கேன், வருவியலா? இவ்வளவு கஷ்டப்படுறாரா? ஓ, அப்போ நம்ம சர்ச்சில் ஒருத்தரை பாக்குறத வச்சு என்ன பண்ணக்கூடாது? வெளி தோற்றம். மனுஷன் எல்லாரும் அடுத்தவங்க கிட்ட தன்னை மிகைப்படுத்தி காட்டதான் ஆசைப்படுவான். உடம்பு சரியில்லாம, யோ நாளைக்கு நீ என்ன ஆயிருவ, டாக்டர் நாள் குடிச்சிட்டு போயிருவாரு, அவர்கிட்ட போய் நல்லா இருக்கியா, அவர் நல்லா இருக்கேன்னு தான் சொல்லுவாரு. ஆனா அவருக்கே தெரியும் நாளைக்கு நேரம் நம்ம இருக்க மாட்டோம்ட்டு. அந்த மாதிரிதான் மனுஷன். அப்போ சபையார் எல்லாரும் சபை போதகரோட சேர்ந்து அந்த carol Service அட்டன் பண்ணும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள போகும்போது நான் என்ன பண்ணியிருப்பேன், நீங்க என்னை சர்ச்சில் வச்சு பார்க்கும்போது என் மனைவி என் பிள்ளைகள் எல்லாரையும் பார்த்துருப்பீங்க. ஆனா என் வீட்டுல ஒருவேளை என் மனைவி என் கூட இல்லாம இருக்கலாம், ஏதோ ஒரு சண்டை, நான் விரட்டி விட்டுருக்கலாம், உன் கூட வாழ எனக்கு பிடிக்கலடி போ, இல்ல வரதட்சணை, என் மனைவி கிட்ட நான் என்ன உங்க அப்பா இருபத்தஞ்சு பவுன் நகை போடுறேன், நான் அஞ்சு பவுன் கம்மியா போட்டிருக்கலாம், நான் விரட்டி விட்டுருக்கலாம், எங்க அம்மா அப்பா விரட்டி விட்டுருக்கலாம், இல்ல நான் வேற எவளையாவது ஒருத்தி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனா நான் சர்ச்சுக்கு வரும்போது மட்டும் ஒருவேளை நான் அவங்க அம்மா அப்பா வீட்டுல இருந்து என் மனைவி வரலாம், நான் என்னோட இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கணவன் மனைவி உறவாகட்டும், ஒரு பிள்ளைகள் கூட ஒரு ஃபேமிலியா இருக்காங்களா, எல்லாமே வீட்டுக்கு வந்தீங்கன்னா தான் தெரியும். என்னோட ஆபீஸுக்கு வந்தீங்கன்னா நான் என்னதான் நீங்க பார்த்துட்டு போவீங்க, என் குடும்பத்தை எப்படி பார்ப்பீங்க? எத்தனை கல்யாணம் வீடு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, ஆனா கணவன் மனைவி பேசிக்க மாட்டாங்க தெரியுமா? மாப்பிள்ளை பொண்ணோட அம்மா அப்பா பேசிக்க மாட்டாங்க, ஆனா பிள்ளைகளுக்கு கல்யாணம் மட்டும் நடக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது என் பொண்டாட்டி கிட்ட நான் பேசி, என் வீட்டுக்கார் மூஞ்சில நான் முழிச்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. ஆனா பிள்ளைகள் கல்யாணத்தோட என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் முடிஞ்ச உடனே கணவன் மனைவி தனித்தனியா போயிருவாங்க, பிள்ளைகளுக்குள்ள ஒற்றுமை இருக்காது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஒரு இடம் வீடு. Carol Service வரும்போது என்னய்யா உங்க மனைவி கூட இல்லையா, என்ன பண்ணீரு, விரட்டி விட்டோம்லா, ஆம்பளை நானு விரட்டி விட்டுட்டேன், எதுக்கு விரட்டினீரு?
நீங்க என்ன பண்ணணும்? அந்த carol service முடிஞ்ச பிறகு என்ன கூப்பிட்டு சபையார் எனக்காக ஜெபிக்கணும், எனக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். என் வீட்டுல ஒருவேளை நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், படுத்த படுக்கையில என்னோட அப்பா இருக்கலாம், என்னோட அம்மா இருக்கலாம், எந்த வேணா எப்படி வேணா என்னோட வீடு இருக்கும். அதை நீங்க என்ன பண்ணணும்? carol சர்வீஸ்ன்ற பேர்லயாவது வந்து பார்க்கணும். கிறிஸ்துமஸ் தாத்தாவை கூட்டு வர்றதோட நோக்கம் அதுதான். வீடை பார்த்துட்டு எனக்கு என்ன தேவை, திருச்சபையில தசம பாகம் வாங்குறோமா? சோத்திர காணிக்க சந்தாவை விட்டுருங்க, அது பெரிய அமௌண்ட் கிடையாது. தசம பாகம், தசம பாகத்தை என்ன பண்ணணும்? உனக்கு இதுதான் பிரச்சனையா, இந்தா பிரிச்சு கொடுக்கணும். அதுக்கு ஒரு வருஷம் ஃபுல்லா, ஒரு வருஷம் ஃபுல்லா கிறிஸ்மஸ், அந்த கிறிஸ்மஸை பேஸ் பண்ணியாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்துட்டாருன்றதையாவது வச்சாவது என்ன பண்ணணும்? வீடு சந்திக்க போகணும், carol சர்வீஸுக்கு போகணும். அப்புறம் நீங்க சபையாரெல்லாம் ஒன்னா உட்காந்து என்ன பண்ணணும், எனக்கு என்ன பண்ணணுன்றத, குடும்பத்துல பிரச்சனையா அதை எப்படி தீர்த்து வைக்கிறது, கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறது, பிள்ளைகளை சேர்த்து வைக்கிறது, பொருளாதாரத்துல அவர் வீழ்ந்து கிடக்காரு, அவரை எப்படி வந்து முன்னேற்றுறது, அவங்க குடும்பத்துல வியாதியில இருக்காங்க, இந்த கிறிஸ்துமஸுக்கு ட்ரெஸ் எடுக்க முடியாம கிடக்காருயா அவரு, நம்ம சபையாரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவோம், சார்லஸ் ஃபேமிலிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். இந்த கிறிஸ்துமஸுக்கு நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்? இதுக்கு தான். மற்றபடி வடை போண்டா பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு கிடையாது, காணிக்கை பைய தூக்கிட்டு போய் காணிக்கை வாங்குறதுக்கு கிடையாது, கிறிஸ்துமஸ் தாத்தாவை கூட்டு போய் டான்ஸ் ஆடுறதுக்கு கிடையாது. அதுக்கெல்லாம் வேற இடம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அறியாதவங்க கிட்ட போனோம். நீ இயேசு நல்லவர் வல்லவர் நீ ஏத்துக்கிட்டவங்கிட்டயே போய் என்கிட்ட வந்து இயேசு கிறிஸ்து உனக்காக பிறந்தார் மரித்தார், ஆமாயா அதுதான் நான் நான் நூறு பேருக்கு நான் சுவிசேஷம் சொல்லுவேன், நீ என்னல எனக்கு சுவிசேஷம் சொல்றது? உன்னோட எனக்கு பைபிள் தெரியும் தெரியுமா? உன்னோட எனக்கு பிரசங்கம் நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்டாண்டிங்ல நின்று பிரசங்கம் பிரசங்கம் பண்ணுவேன் தெரியுமா? நீ என்னல எனக்கு சுவிசேஷம் சொல்றது? இதுக்குதான் carol சர்வீஸ், வீடு சந்திப்பு. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் நியாயப்பிரமாணமாகி அன்பை என்ன பண்ணணும்? திருச்சபைகள் மூலமா நம்மளை போல சக விசுவாசிகளுக்கு நன்மை செய்யணும். அதுக்கு தான் இந்த carol சர்வீஸ்.
நன்றி.
பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம். மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம். பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம். பிரபஞ்ச கொடியில் பழம்பெரும் தேசம், உயரச் சுமக்கும் தோள் எங்கே? தொப்புள் கொடி போல் நாட்டின் கொடியை உணர்ந்தால் உயரும் நாள் இங்கே.